ஆண்டி பண்டாரா, உன்னை சொல்லி கொண்டேனே.
ஆண்டி பண்டாரா, உன்னை சொல்லி கொண்டேனே.
சண்டா மருமகனே, ஏண்டா தேவடியா மகனே?
சிஷ்யா, யாரை பார்த்து தேவடியா மகன் என்று கூறுகிறார்?
சாமி, உன்னை பார்த்து, நீ எப்படியாப்பட்ட ஆளு?
ஆமா.
உன்னை போய் நான் தேவடியா பையன்னு சொல்லுவேனா? என் வாயால.
உன்னுடைய வாயால.
என்னுடைய வாயால. உன்னை போய் தேவடியா மகனே அப்படின்னு என் வாயால வராது சாமி.
இப்போது கூறினாய், என்ன கூறினாய்?
இல்ல. நான் அப்படி சொன்னா என் நாக்கு அழுகக்கூடாது. உன்னை போய் என் வாயால தேவடியா மகனே.
அழுகி போவாதுடா. ஏண்டா?
சொல்லவில்லை.
சரி, அதை விடு. இப்ப என்ன சொல்லி வந்தா?
என்ன சொன்ன தெரியுமா? சண்டா மருமகனே, சாமி சரவணனே என்று கூறினேன்.
சாமி. ஓய், நான் தான் தவறாக நினைத்து விட்டேன். சிஷ்யா, இந்த சபை வந்தனே.
சாமி. ஆமாங்க.
என்னுடைய அபிதானம் யார் என்று தெரியுமா?
சபைக்கு விளக்கமாக கூறுங்க.
நாரத மாமுனி.
வண்டி.
சிஷ்யா, திரு என்றால் உமக்கு தெரியுமோ?
சாமி.
தெரியாதா?
எனக்கு தெரியாது சாமி.
இது என்றால் சொர்க்கம், மதிபம், பாதாளம் மூன்று லோகம்தான்.
சொர்க்கம், மத்திபம், பாதாளமா?
ஆமா, இப்படி சொல்லக்கூடிய இந்த மூன்று லோகத்தையும் கண் இமைக்கும் முன்னே சுற்றி வரக்கூடிய என்னுடைய பெயர் நாரத மகாமுனிவர் என்பார்.
ஆமா. உங்க பேர் நாரத மகாமுனிவர். நீங்க
ஆமாண்டா. தந்தையார் தாயார் என்று தெரியுமா?
தெரியாது, சொன்னா தெரியும்.
தந்தை நான்முகன் படைத்த பிரம்மதேவனுக்கும் தாய் கலைவாணிக்கும் பிறந்து ஒப்பற்ற மகனாக பிறந்த நாரத மகாமுனிவர் என்பார்.
அட தட்டுவாணிக்கு பிறந்த பையா, தட்டுவாணிக்கு பிறந்த பையா.
நாராயணம் நாராயணம். ஏண்டா இங்கவா, என்ன சொல்ற? தவறாக எல்லாரும் நினைக்கிறார்களே.
நான் உன்னை தட்டுவாணிக்கு பிறந்த பையான்னு சொல்றேன்னு உன்னை பெருமை தான் சொல்றேன் சாமி.
ஏண்டா ஏண்டா
தட்டுன்னா என்ன?
தட்டு என்றால்
என்னது அது?
தாமரை.
வாணி என்றால் என்ன?
என்னுடைய தாயார் பெயர் கலைவாணி.
சரஸ்வதி.
ஆமா.
தட்டுன்னா தாமரை, வாணினா சரஸ்வதி. சாப்பிட்டா தட்டுவாணிக்கு பிறந்த பையா.
நாராயணம் நாராயணம்.
நாராயணம் சாராயணம். காலையில 17 கோட்டை சாராயணம்.
இவரே வந்துக்குதா உங்களுக்கு போனடா. சிஷ்யா, தவறாக என்னிடத்தில் பேசினார் உன்னை பொட்டனாக படுத்து விடுவேன்.
ஓ ஐயோ சாமி, உங்க ஆள முடியல.
ஏண்டா?
அடங்கத்தான் படிக்கிற, பொட்டனால படிக்காத, எடானால படி.
சரி, உனக்கே இவ்வளவு ஆசை கடனாயா படிக்க வேண்டும் என்று.
பொட்டனாகி பொட்டநாய்க்கு முன்னாடியே பணம் வச்சுக்க, நான் பின்னாடியே ஓடுவேன். ஓ ஓ ஆதரவு பண்றதுக்கு.
சிஷ்யா, கெடா நாயிலும் வலு உள்ள நாயாக உன்னை படிக்கிறேன்.
ஓ அப்படி பாடி, அப்படி பாடி.
என்னடா 1000 ரூபா போற?
என் பாக்குது சாமியார்.
சிஷ்யா, வலுவுள்ள நாயாக படிக்கிறேன், இது போல வட்டு நாயை படிக்க மாட்டேன்.
ஆமா, சரி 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 சாமி.
சிஷ்யா, அப்படி இருந்தாலும் எங்களிடத்துல எது எது அணுகாது தெரியுமா?
இருந்தாலும் என்ன சாமி?
நரத்தீரை முப்பது சிஷ்யா, நரை திரை பிணி மூப்பு சாக்காடு, இது ஐந்து.
சாமி ஐந்து.
இது ஐந்தும் எங்களிடம் அணுகாது.
ஓஹோ, என்ன சாமி அது?
என்னன்னு கேக்குறியா? தலை நினைக்காது, தலை நிறைக்காதுடா, தோல் சுருங்காது, உடம்பு வயதாகாது, சாவு இல்லை.
ஐயோ, என்று இளமை.
ஆமா, முதுமையாகவும்
அடடா,
இது நீங்க போட்டோ கேமரா பண்ண மாதிரி தெரியுது.
இருக்காகாது. எப்படி இருக்கிறோமோ அதே போல் இருப்போம்.
எப்படியோ. ஓஹோ,
இது ஐந்தும் என்னிடத்திலே அணுகாது.
அப்படியா சாமி?
ஆமாண்டா சிஷ்யா, அப்படி இருந்தாலும் இன்றைக்கு எனக்கு இன்று கலகங்கள் எங்கிலும் இல்லை, இன்று கலகங்கள் எங்கிலும் இல்லை, இன்று கலகங்கள் எங்கிலும் இல்லை, இன்று கலகங்கள் எங்கிலும் இல்லை.
சரி. சாமி இருந்தாலும்
நாராயணம் நாராயணம்.
சாராயணம் சாராயணம். என்ன?
என்னுடைய தாத்தாவை நினைத்து எப்போதும் உரைத்து கொண்டு வருகிறேன்.
உன் குலதெய்வம் அது, என்னுடைய குலதெய்வம் இது சாராயணம்.
சாராயணம் இருக்க மாட்டேன், அதான் தானே இப்படி போறீங்க.
ஆஹா.
சிஷ்யா, ஓர் நாளைக்கு ஒரு கலகம் செய்ய வேண்டும்.
சாமிகள், தினந்தோறுமா?
ஆமாண்டா.
அதான் ஏன் அது?
சிஷ்யா, தக்கன் கொடுத்த சாபம் அது.
சாமி, எப்படி அது சாமி அது? ஏன்?
அது அப்புறமா சொல்றேன். சிஷ்யா, தக்கன் கொடுத்த சாபத்தால் நான் ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்ய வேண்டும்.
சாமி, ஓஹோ, என்ன நடக்கும் செய்யலாம்?
அப்படி செய்யவில்லை என்றால் என் வயிறானது வெறுத்து என் சிரமானது 16,000 சுக்களாக வெடித்து விடும்படி கட்டளை சாபத்தை கொடுத்து விட்டார்.
அட பாவமே.
அதனால் சிஷ்யா, நேராக நான் என்ன சென்று என்னுடைய தாத்தா கைலாயத்தில் வீட்டிருக்கக்கூடிய பரமனிடத்தில் சென்று, தாத்தா, தக்கன் இப்படிப்பட்ட சாபத்தை கொடுத்து விட்டார், இந்த சாபத்துக்கு விமோச்சனம் என்னவென்று கேட்டேன்.
சாமி, எப்படி அது? அதுதான் தெரிவித்தாய்.
உடனே என்ன சொன்னார்? பேர நாரதா, இந்த சாபத்துக்கு விமோச்சனம் என்னால் முடியாது, உடனே உன் தந்தையிடம் செல் என்று கூறினார்.
ஓ, முடியாது.
உடனே என் தந்தையிடம் சென்று, தந்தையே, தக்கன் இப்படிப்பட்ட சாபத்தை கொடுத்து விட்டார், ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்ய வேண்டும், அப்படி செய்யவில்லை என்றால் உன்னுடைய வயிறானது வெடித்து தலையான 16 சுக்களாக வெடித்து விடும் என்று சாபத்தை கொடுத்து விட்டார் என்று தந்தையிடம் முறையிட்டேன்.
ஓ, என்றால் சரி.
உடனே அவன் என்ன சொன்னார்? நாரதா, இந்த பாவ விமோசனம் என்னால் முடியாது, நீ நேராக எங்க செல்ல வேண்டும் தெரியுமா?
ஓ, எங்கே செல்ல வேண்டும்?
நடுமுத்தி நாராயணனிடம் செல்ல வேண்டும், அங்கு சென்றால்தான் இந்த பாவ விமோசனத்துக்கு வழி பிறக்கும் என்று கூறினார். உடனே நடுமுத்தி நாராயணர் சென்று, தாத்தா, தக்கனோ இப்படிப்பட்ட சாபத்தை கொடுத்து விட்டார், நான் என்ன செய்வது?
ஓ, ஆமா.
ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்யவில்லை என்றால் என்னுடைய சிரமானது 16 சுக்களாக வெடித்துவிடும், என் வயிறானது பெருத்துவிடும், என்ன செய்வது என்று. ஏண்டா அது கடட்டும். சிஷ்யா, நடுமுத்தி நாராயணனுக்கு உரைத்தேன்.
ஓ, ஆமா.
வேற நாரதா, உனக்கு ஒரு நாளைக்கு ஒரு கலகம் இட்டோம், அப்படி கிட்டவில்லை என்றால் தன்னை நினைத்து தாரா மந்திர உரத்தார் கலகத்துக்கு வழி கிடைக்கும் நாணத்தால் என்று தாத்தா கூறினார்.
ஓ, என்றால் ஓ, நினைத்தால் ஆஹா, சரி,
இந்த கலகங்கள் எங்குமே கிடைக்கவில்லை.
கிடைக்கவில்லை. அதனால வந்துடும்.
தாத்தாவை நினைத்து தாரா மந்திரம் இருக்கவனா உலகாரு ஸ்ரீமன்னாராயண பாராயண அச்சுதானந்த அமரனுக்கு
அப்படி ஆகட்டும்.
வந்து விட்டதே, வந்து விட்டதே, வந்து விட்டதே.
வா வா வா.
என்ன?
சாமி.
சிஷ்யா, நான் உரைத்தது வந்து விட்டதே, வந்து விட்டதே என்று உரைத்தேன்.
ஓ. ஆ.
எதற்காக என்னை இழுத்து கொண்டு செல்கிறார்?
சாமி, வந்துடுச்சு வந்துடுச்சுன்னு சொன்னீங்க பாரு.
ஆ. ஆமா.
இந்த இடம் வந்துச்சுன்னு வச்சுக்க, ஒரே நாசம் வாசனை அடிக்கும்.
ஆ. ஓ, நாட்டம் அடிக்கும்.
அதனால இந்த சேல் தோப்புக்கு பாரு, அப்படியே போயிடலாம் வா.
ஆ. ஆமா. சிஷ்யா.
சரி முன்னாடி.
சரி, அதெல்லாம் விடு.
ஆ.
ஜலம் கொண்டு வந்திருக்கிறாயா?
சாமி, நீங்க வந்துச்சு சொன்ன உடனே போய் தண்ணி மொண்டு வந்து சாமி.
ஆ. ஆ. ஏண்டா?
ஆ?
ஜலம் எங்க கட்டு? ஏண்டா ஜலம் கொண்டு வாடாக்கா?
இதுரா.
என்னடா பண்ணிக்கிறா?
கலாய்க்கிறேன்.
ஆ.
கூத்த அடிச்சுட்டு இருக்கிறோம்.
வாய் வாய் அடைக்கல.
அடிச்சுட்டு இருக்கிறோம்பா, மாத்தி வச்சுக்கிறேன் தொண்டிய.
ஏண்டா?
ஓ.
உன்னுடைய வாய் அடிக்காம போயிட்டான் பாத்தியா?
ஏன் சாமி?
திருப்பி போடுறா.
அப்படியா?
சிஷ்யா, வந்து விட்டதே, வந்து விட்டதே என்று கூறினேனே, என்ன வந்தது விளக்கம் தெரியுமா?
ஓ. ஆமா. தெரியல சாமி.
சிஷ்யா, தாத்தா நேரத்தில் தாரா மந்திரம் உரைத்தேன் அல்லவா?
ஓ. தாத்தா நின்னுட்டு.
ஆமா.
ஆ.
கலகத்துக்கு வழி கிடைத்து விட்டதே, வந்து விட்டதே என்று உரைத்தேன்.
அது தாத்தா சொல்லணும், தவறா புரிஞ்சுக்கணும் சாமி.
எப்பயுமே நீ தவறாகத்தான் நினைப்ப.
மன்னித்துக் கொள்ளுங்க ஐயா.
சிஷ்யா, தாத்தாவை நினைத்து தாரக மந்திர உரைத்ததால் எனக்கு கலகத்துக்கு கிடைத்தது.
சாமி. ஆ ஆ. ஓ, எங்க எப்படியா?
ஞானத்தால் அறிந்து எங்கே சென்றால் கலகம் கிட்டு தெரியுமா?
ஆ ஆ. ஆ. எங்கே?
வேற்காடு செல்ல வேண்டாம்.
ஆ ஆ
வேப்ப மரத்தடியிலே என்னுடைய பாட்டி,
ஆ ஆ.
என்னுடைய பாட்டியானவர் கருமாரியாக உருவெடுத்து வேப்ப மரத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
ம் ம்.
சக்தி ஒன்றாகவும் சமயம் 16ஆகவும் ஓர் உருவமாக பிறந்து கருமாரியாக அமர்ந்திருக்கிறார்.
ஆ. ம். ஆ. ம்.
அன்னவரிடத்தில் சென்றால் கலகம் கிட்டும்.
அப்படியே சொல்லுங்க.
போகலாமா?
வாங்க வாங்க.
அட வேற்காடு தன்னை. வேற்காடு வந்து விட்டோம்.
ஆமா, சைலண்ட்.
வேப்ப மரம் சரி.
வேப்ப மரத்தடியிலே என்னுடைய பாட்டியானவள் கருமாரியாக அமர்ந்திருக்கிறார். பாதத்தை எப்படியுமா
வாங்க சாமி.
பாட்டி
நாரதா,
பாதமாதை பணிந்த பாட்டியாரே பாட்டி, பாதமாதை பணிய பாட்டியாரே பாட்டி, பண்புடன் பாடி வந்த பாட்டியாரே பாட்டி. பாட்டி, உன்னுடைய பாதத்திற்கு உன்னுடைய பேரன் நாரதன் அநேக வணக்கம் பாட்டி.
நாரதா, கண்மணி நாரதா, பாதமதை நான் பணிந்தாய் பாருலகில் வாழ்ந்திருப்பாய்,
பாதம்
அனுப்பாய் வந்திருப்பாய் வையகத்தில் விரோதியாய். நாரதா, என்னுடைய பாதத்தை பணிந்தபடியால் நீ என்றென்றும் சீரோ சிறப்போடு இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்க வேண்டும் அப்பா நாரதா.
பாட்டி
அப்படி இருந்தாலும் என்றும் இல்லாம இன்றைய தினத்திலே என்னை நாடி வந்திருக்கின்றாயே நாரதா, நீ சும்மா வர மாட்டியே நாரதா.
பாட்டி பாட்டி, எல்லாரும் கலகக்காரன் வந்து விட்டான், கலகக்காரன் வந்து விட்டான் என்று எல்லோரும் உரைப்பார் பாட்டி.
உண்மைதான்
ஆனால் நீயும் உரைக்க வேண்டாம் பாட்டி.
நாரதா. அப்படி என்ற உனக்கு ஒண்ணுமே தெரியாதா நாரதா?
பாட்டி, பாட்டி சக்தியாகத்தான் இருந்தாய் பாட்டி.
உண்மைதான் நாரதா.
பூலோகம் தன்னை நாடே பாட்டியாரே பாட்டி, பூலோகம் தன்னை நாடே பாட்டியாரே பாட்டி. கருமாரியாக வந்தார் பாட்டியாரே பாட்டி.
நாரதா, என்ன வார்த்தை உரைத்தாய் நாரதா?
பாட்டி, சக்தியாக இருந்தவர் எதற்காக பூலோகத்திலே கருமாரியாக வந்து பிறந்தார் பாட்டி?
ஆமா நாரதா, நானோ சமயம் சக்தியாக இருந்த நான் இப்போது கரு மாரியாக அமர்ந்திருக்கிறேன் என்று காரணம் கேட்கிறாய்.
வேப்ப மரத்தடியிலே வேற்காட்டிலே வந்து அமர்ந்திருக்கிறாயே.
இந்த வேற்காட்டிலே வேப்ப மரத்தடியிலே எதற்காக நாம் அமர்ந்திருக்கேன் தெரியுமா நாரதா?
என்ன பாட்டி? ஓ
என்னை கோரி வரக்கூடிய பாமர மக்களுக்கு எப்படி என்றால் வரங்களை தருவதற்கு கருமாரி
பிறந்தே
நாரதா,
பாட்டி
தருவதற்கு கருமாரியாக பிறந்தேன். நாரதா, நானும் இந்த வேற்காட்டிலே வேப்ப மரத்தடியில் அமர்ந்து என்னை கோரி வர மக்களுக்கு வரங்களை கொடுப்பதற்காக கருமாரியாக உருவமானப்பா.
பாட்டி. இந்த பிரபஞ்ச பூமியிலே பாட்டி வரம் பெற்று போறார் பாட்டியாரே பாட்டி, என்னவென்று சொல்வேன் என்ற பாட்டியாரே பாட்டி.
இந்த பிரபஞ்சம் மூஞ்சில் உண்மைதான் நாரதா. நாரதா, என்ன வார்த்தை உரைக்கின்றாய்?
பாட்டி, இந்த பாமர மக்கள் அனைவரும் வரம் பெற்று போறார் என்று நீ இங்கே கூறுகிறார்.
உண்மைதான்
நான் என்னவென்று சொல்ல போகிறேன் பாட்டி?
நாரதா. நான் முதலிலே உரைத்தேன், நீ வந்தாயானால் சும்மா போக மாட்டே, ஏதாவது விஷயம் கொண்டு வருவனு.
பாட்டி,
இப்ப நீ உயிரோடு நினைத்து வெளிமுகமாக பேசுகிறாயே.
நான் சொல்லலாம் என்றுதான் நினைக்கிறேன். ஆனால் உனக்கு கோபம் வந்து விட்டால் என்ன நடக்குமோ பாட்டி?
நாரதா, சொல்லக்கூடிய வார்த்தை உரைத்து விடு. கோபம் வராத அளவுக்கு நீ உரைத்தாயானால் எனக்கு கோபம் வராது.
அதானே பாட்டி, நான் வந்த விஷயத்தை கூறிவிடுகிறேன்.
உண்மைதான் நாரதா.
எதற்கு நமக்கு வம்பு பாட்டி?
ஆகட்டமப்பா நாரதா.
அந்த தேவர் மூவாகாரம் பாட்டியாரே பாட்டி, அதமன்ன பேசுடா பாட்டியாரே பாட்டி.
நாரதா, என்ன உரைக்கின்றாய்?
பாட்டி, அந்த மும்மூர்த்தி தேவர்களுடைய குறையை என்ன சொல்ல போகிறேன் பாட்டி?
ஏய் நாரதா, தேவார மூவாரா குறையென்ன செய்தாரா? நாரதா, தேவார மூவாரா குறையென்ன செய்தாரப்பா?
பாட்டி
என்ன உரைக்க வேண்டாம் நாரதனே. அப்பா நாரதா, அப்படி தேவார மூவர்களும் என்ன குறை செய்தார்கள், என்ன நடந்தது என்ற விளக்கமாக பிரிக்க வேண்டும்.
பாட்டி, பாட்டி, இப்போதும் உன்னிடத்தில் சொல்கிறேன்.
நாரதா, ஆகட்டும்.
நான் சொல்லக்கூடிய வார்த்தை கேட்டு கோபம் வரக்கூடாது பாட்டி.
நாரதா, கோபம் வர அளவுக்கு நீ பேசினாய் என்ன விபரீதம் வரும் என்று உனக்கே தெரியும். அதனால அந்த தேவர் மூவர்களும் என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்கள் சொல்லப்பா.
பாட்டி, மும்மூர்த்தி தேவர்களும் யான் தான் பெரியவர், யான் தான் பெரியவர் என்று அவருக்குள் பேசிக் கொண்டிருந்தார் பாட்டி.
நாரதா, ஏய் நாரதா, மம்மதை கொண்டு ஆடுகிறார்களா?
பாட்டி, அந்த இடத்திலே நான் சென்று
நாரதா, சென்று என்னுடைய பெருமையை உரைத்தாயா?
பாட்டி, தாத்தா, நீங்கள் அனைவரும் யான் தான் பெரியவர் என்று நீங்க மம்மதை கொண்டு பேசுகிறீர்கள்.
என்ன உரைத்தார்கள்? உண்மைதான்.
ஆனால் ஆதி சக்தியானவர் வேற்காட்டிலே வேப்ப மரத்திலே கருமாரியாக அமர்ந்து கொண்டிருக்கிறாரே.
உண்மைதான். என்னுடைய பெருமையை பேசுவதற்கு என்ன உரைத்தார்கள் நாரதா?
உலகம் உட்பண ஆனது ஆதி சக்தியானவள்.
என்னால் உண்மைதான்.
அதனால் அண்ணாவோட பெருமையை விடுத்து விட்டு நீங்க உங்களுடைய பெருமையை பேசுகிறீர்கள் என்று நான் கூறினேன் பாட்டி.
அப்படியா நாரதா?
ஆமா.
இந்த உலகத்திலே முதல் முதலாக தோன்றியது நான்.
ஓம் என்ற புராணத்தில் உத்தரமானா.
அத்திரத்திலே உட்பலமாகிறேன். இந்த உலகமானது இருளோடு காணப்பட்டது. அப்படி இருக்க நேரத்திலே நானோ முக்கண்ணியாக பிறந்தேன். அப்படி பிறந்து என்னுடைய அருளால் இந்த உலகத்தை உண்டு செய்தேன்.
பாட்டி, உன்னுடைய பெருமையை எடுத்து கூறினேன் பாட்டி.
அப்படி
அந்த நேரத்தில் பாட்டி, உன்னை தள்ளிவிட்டு அன்னவதான் பெருமையாக பேசிக் கொண்டிருக்கிறார் பாட்டி.
கூறியதற்கு என்ன உரைத்தார்கள் நாரதா? என்ன நாரதா, இந்த உலகத்திலே முதல் முதலாக தோன்றியது நான்.
பாட்டி,
அப்படி என்னை விடுத்து தள்ளிவிட்டார்களா?
உன்னை தள்ளிவிட்டார், தள்ளிவிட்டார் பாட்டி, தள்ளிவிட்டார், தள்ளிவிட்டார், தள்ளிவிட்டார்.
நாரதா, கோபம் அதிகமாகிவிட்டது. எப்போது என்னை இழிவாக பேசி அந்த தேவர் மூவர்களை இழிவாக பேசினார்களோ அன்னவரை சும்மா விட மாட்டேன்.
என்ன பண்ண போற?
நான் என்ன செய்ய போகிறேன் தெரியுமா? இப்பவே செல்கிறேன் மயிலாப்பூர்.
பாட்டியே,
அப்படி மயிலாப்பூர்
இப்போ எங்க போற? தேவரை பார்க்க போறியா பாட்டி?
உண்மைதான். அப்படி என்ன இழிவாக பேசுகிறார்கள் தேவர் மூவர்கள். நேராக சென்று அன்னவர்களுக்கு ஒரு பாடம் புகட்ட போகிறேன். நான் சென்று தேவர்களை பார்த்து வருகிறேன்.
பாட்டி, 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 நீ நேராக சென்றால் தேவர் மூவரை ஒன்றும் செய்ய முடியாது.
நாரதா, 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 என்ன உரைக்கின்றாய்?
பாட்டி, நான் சொல்வதை போல் நீங்க செய்தால் அந்த மும்மூர்த்தி தேவருடைய மதத்தை அடக்கலாம் பாட்டி.
எப்படி நாரதா? என்ன உடைய வார்த்தையை கேட்டு நான் சென்று தேவர் மொழி அழைக்க வேண்டுமா?
ஆமா பாட்டி.
அப்படி என்றால் என்ன செய்ய வேண்டும்?
பாட்டி, ஓர் நேரத்திலே தூர்வாச முனிவர் கொடுத்த சாபத்தால் சிவன் என்ன செய்தார்?
உள்ளே ஒளியப்பா கொடுத்த. ஆமா,
பரமனுடைய கரத்தை ஒரு கரத்தை அறுக்க அந்த சிரமானது, அந்த கபாலமானது
ஏ ஆமா, பிரம்மனுடைய கபாலமானது என்னுடைய பக்க கரத்திலே பற்றி கொண்டது.
பற்றி கொண்டது.
உண்மைதான்.
அங்கும் இங்கும் திரிந்தார்.
திரிந்து அங்கிருக்கக்கூடிய சென்று நான் என்ன செய்தேன்?
பிறகு கோபால கண்ணனிடம் செல்ல அவனுடைய அண்ணா என்ன சொன்னார்? தங்கா,
என்னுடைய கணவராகப்பட்டவர் கிணத்திலே கபாலமானது பற்றி கொண்டது அப்படி என்று நான் உரைத்தேன். அப்படி உரைத்ததற்கு என்ன உரைத்தார்?
உதிர சாரத்தை இறைத்தார்.
அடடா, ஆமா, என்னுடைய அண்ணனாக உதிர சாதத்தை உரைத்தால் கையில இருக்கக்கூடிய கபாலமானது விலகிவிடும் என்று உரைத்தார்.
நீ என்ன செய்தாய்?
நான் என்ன செய்தேன்?
பாபா, உதிர சாதத்தை இறைக்கும் போது உன் கரத்தை பற்றி கொண்டதல்லவா?
என் அண்ணன், ஆமா நாரதா, என் கணவர் எனக்கு கரத்தில் இருக்கக்கூடிய கபாலத்தை உதிரத்தால் இறைத்தேன். அப்படி இறைத்தவுடனே அந்த கபாலமானது உடனே என் கரத்தை பற்றி கொண்டது. நான் என்ன செய்தேன்?
பாட்டி, அந்த நேரத்தில் அந்த கபாலத்தை எங்க புதைத்தா தெரியுமா?
எங்கே நாரதா?
மயிலாப்பூரிலே கபால தோட்டத்தில் புதைத்து வைத்தார்கள் அல்லவா?
நாரதா,
அந்த கபாலத்துக்கு உயிர் கொடுத்து கபால ராட்சதனை ஒருவனை வர வைத்தான். அந்த சூரனை வைத்து மும்மூர்த்தி தேவர்கள் மரத்தை அடைக்கலாம் பற்றி அதுதான் என் கருத்து.
நாரதா, தக்க சமயத்தில் நல்ல யோசனை செய்தார். என்னை இழிவாக பேசிய அந்த தேவர் மூவரையும் நேராக செல்கிறேன். மயிலாப்பூர் சென்று அங்க இருக்கக்கூடிய கபால தோட்டத்திலே கபால சூரனுக்கு உயிர் கொடுக்கிறேன் என்னுடைய அருளால்.
உயிர் கொடு.
அப்படி உயிர் கொடுத்து அதிலிருந்து வரக்கூடிய கபால சூரன் என்று வரக்கூடிய ஒரு அசுரனை ஏற்படுத்துகிறேன். அப்படி அண்ணனை வைத்து என்னை இழிவாக பேசிய தேவர் மூவரையும் இப்பொழுதே நான் பாத புகட்டுகிறேன்.
நான் சென்று வருகிறேன் நாரதா.
செல்கிறேன் நாராயணா. அட ஓடி வாடா கபால சூரா, அட ஓடி வாடா கபால சூரா, அட ஓடி வாடா, வாடா, ஓடி வாடா.